என்னமா வட்டி அவளும் என்ன பட்டயம் கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்ட கட்டி வாங்குற மாதிரி ஏப்பத்த பாத்து விடுற தென்னை மட்டும் எழுதிட போகுது உங்க கம்மியா ஊத்துற இங்க பாரு

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அங்க கிடக்குறாங்க எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டில் இருக்க ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாடுறான கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லயா நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வர நான் மளிகை கடைக்கு போயிட்டு வர நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம்

நான் அடிக்க மாட்டேன்டா பார இவ்வளவு பரகாரம் உறகுதான் எல்லாம் செஞ்சுது என்னடானா நெய்ய பாத்துதே இல்லைங்கற உங்கப்ப என்னடானா தினம் நெய் பொங்கலுங்கிறான கோனக்காலம் என்ன ஏமாத்துறானா நீ சாப்பிடு நான் இந்த உண்மை உங்க கிட்ட சொல்லிது உண்மை நீங்க குட்ட போகவேனே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க அப்பா இவ்வளவு சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மலக பழம் எது பழைய கஞ்சியும் மிளகா பழமா அப்ப பாலும் பழம் இல்லையா இல்ல கோணக்கால எதிர வீட்டுல உட்கார்ந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்குற அடியில அந்த ரெண்டு கோணக்கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா